இன்றைக்கி பண்ணையில் பார்த்தீங்கன்னா Maintenance Day. பொதுவாக மெயின்டெனன்ஸ்ல இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ப்ரொடக்ஷன்னா இன்றைக்கி வந்து Maintenance Day விடுவோம். அப்போ வந்து வைக்கோல் கட் பண்ணுறது, ட்ரம் ஏற்றுறது, அதிக டைம் முடிஞ்சிடும். லாஸ்ட் வந்து ஒரு இந்த ஒன் வீக்காக வந்து ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணல, ஏன்னா பண்ணையிலேயே கொஞ்சம் நிறைய வேலை இருக்கிறதுனால. ஸோ ஒன் வீக்காகவே வந்து Maintenance Day தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காளான் பைகள் எல்லாத்தையுமே வந்து க்ரன்ச் பண்ணி நம்ம இதில் வந்து ஹோல்ஸ் போட போகிறோம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா ஈல்டு புஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த க்ரன்ச் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து இருக்கும். அதனால மெயின்டெனன்ஸ் டேல இந்த க்ரன்ச்சும் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக ஏதாவது பட்ஸ் காஞ்சிருக்கு அப்படின்னா அதையே ரிமூவ் பண்ணுவோம். அப்புறம் காளான் கட் பண்ண இடத்துல வேறு ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் இந்த மெயின்டெனன்ஸ் டேல வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் பண்ணையை சுற்றி எல்லாத்தையும் க்ளீனும் பண்ணிடுவோம். இந்த சிப்பி காளானை வந்து நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வெறும் ஐநூறுரூவாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து அந்த கிட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கிட் வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.